ஏண்டா புடாடி
ஐயோ
ஏ ஏ என்னாச்சு என்னாச்சு? ஏ எதுக்கு எதுக்கு கத்துற?
எப்படி இருக்குது?
எதுக்கு கத்துற?
ஐயோ ஐயோ
ஏண்டா
அப்படி மெதுவாடி போட
எப்படி இருக்குது?
காசு காசு வாங்க, காசு வாங்க.
போட புண்டா அடிக்கிறது அடிச்சு விட்டு எப்படி இருக்குது? யார் அது அவர் காசு தர்றத?
அடிச்சிட்டு
அவனை அடிக்கிறான், அவனுக்கு காசு தர்றீங்க. நல்லா கேளுங்க.
அட அவன் வாங்குற அவனோட மரியாதை இல்லாத
இல்ல பத்து மணிலிருந்து ஆடுற ஒரு பத்து ரூபா இல்லை. இவன் என்ன புழுத்து
அறிமுகமானவங்களுக்கு குத்துவாங்க.
இவன் என்ன புழுத்து புழுத்துறான்னு காமிச்சா
என்ன சொல்லிட்டு இருக்கிற?
பண்ணுவார் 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 பண்ணுவார்.
ஒண்ணுக்கு என் சொந்த கதை சோக கதை.
ஓ ஓ அடிக்கடி நெருக்கடி செய்கிறாய்.
இல்ல
இது ஆபத்து அறிகுறி.
ஏய் கரிகுருவி
அத கருங்கூதியோ செங்கூதியோ
கெட்ட வார்த்தை கிட்ட பேசக்கூடாது, எடா கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிற
கெட்ட வாரம் பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்குது இல்ல?
நான் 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 எப்ப கெட்ட வார்த்தை பேசுனேன்?
நாராயணா.
கெட்ட வார்த்தையே வாயில் வராது.
உள்ள உட்கார முடியல.
பூரா வெறும் ஈரம்
இல்ல எல்லாரும் குசு விட்டாங்க போட்டு.
ஈரம் சேரு.
இட்லி இட்லி இட்லினே போகுது.
யா என்ன
இட்லி போகுது.
தின்னு சட்னி இருக்குது, கொஞ்சம் தொட்டு தின்னு. இட்லி போகுது இவருக்கு. வாயா மூடு
ஏடா அங்கேயும் பேசிட்டு இருக்கிற?
பேசாம இரு. ஐயோ சாமி, ஏனுங்க சாமி சாமி சுவாமி சுவாமி சிரிக்காது.
நண்பா சாணியா சீராக அவதரிக்கும் மாபெரும் புண்ணிய சபை.
ஆமா ஆ ஆ தாய்மார்களும்
இச்சபையில் ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அறுபெரு தாய் பிள்ளைகளும் யாவற்றவர்களும் நிறைந்துள்ள சபை.
ஆ ஆஹா ஆமா, இவ்வளவு கூட்டம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நிறைஞ்சு இருக்கிறாங்க, உண்மைதான்.
எப்படி கூட்டம்?
சூப்பர் கூட்டம்.
ஏன் எதனால் அமர்ந்திருக்கிறாங்க?
எல்லாம் தலைவீதின்னு நினைக்கிறேன்.
ஏண்டா தாய் தலைவிதிக்கு அமர்ந்திருக்கிறாங்க?
இந்த இல்ல அந்த பெருமாளுக்கோசரம் சாமி கும்பிட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க.
நாடகம் அரங்கேற்ற வைத்துள்ளார்.
ஆமா, குசல நாடகம்.
என்ன நாடகம்?
நீங்க அந்த நாடகம் வைக்கலான்னு சொன்னாங்க, அவன் குசலம் பேசிட்டு அப்படி போயிட்டான். இன்னைக்கு அந்த நாடகம் இல்லையே.
வைத்தது ஒரு நாடகம்.
பற்கன பவள கொடி காளைய கழுத புள்ளியில. ஐயோ
அடிக்க கூட அடிக்க கூடாதுன்னு பார்த்தா
ஐயோ சாமி, அந்த நாடகம் இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
எந்த நாடகம்?
கத்தி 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 இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் அண்ணா, எந்த நாடகம்?
அவங்க உனக்கு என்ன நாயம்? அவங்க உனக்கு என்ன நாய் அப்படி?
உன்னோட உன் புழுல அறுத்து போடுவேன்.
டிவி கொண்டு வர மாட்டாரு.
ஐயோ சாமி, இன்னைக்கு முதல்ல போய் டீ போட்டாங்க. இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் என்னமோ நாடகம் சொன்னாங்களே இவங்களால.
அதே தான்.
என்னடா நாடகம்?
ஐயோ அதுதான் பிய்ய நாடகம்.
அவளை பவள இல்லையே, இல்ல என்னமோ ஆ ஐயோ என்னமோ நாடகம்
அதே தான்.
என்னடா நாடகம்?
இல்லையே சொல்றேன் சொல்ல அதுக்குள்ள என்ன?
சங்கிலி பங்கிலி.
ஆ சங்கிலி பிங்கிலி கதை.
அவன் பட்டிக்கிறான்.
அண்ணா உன்னை பார்த்தா நல்ல மனுஷனா இருக்கு.
ஓ அதேதான் அதேதான்.
என்ன நாடகம்? மூடிட்டு போ.
ஏன்னா ஒரு பூச்சேரி மனுஷனை பார்த்து சொல்ற நியாயமா அது? அதானே மூடிக்கிட்ட போகணும். ம், ஏண்டா மனுஷன்ல அவரு மூடிக்கிட்ட போனா என்ன ஆகும்?
என்ன மத்தளக்காரனை பத்தி என்ன கேட்கற பண்ணிக்கிற?
ஆ நீங்களே சொல்லிடுங்க.
ஆ
இல்ல மறந்துட்டேன். வா,
நரகாசுரன்வதை
இதான் சொல்ல வந்த உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு நான் மறந்துட்டேன்.
ஏன்டா தாய் மறந்து போயிட்டு என்னடா தெரியாம
நரகாசுரன் கண்டடா
இன்னும் நாடகத்தை அரங்கேற்று வைத்துள்ளோம்.
வச்சிருக்கிறோம். ஆமா
பழிச்சு காட்டுறியா?
இல்லைங்க, உங்க மாதிரி எனக்கு புடச்சிக்கிட்டு வருது இல்ல
ஆமா.
உடச்சிக்கிட்டு வருதா?
வீரம்.
ஆ என்னை பழித்து காட்டுகிறாய்.
இல்லைங்க, உங்களை பார்த்தவுடனே எனக்கு வீரம் வருது.
அவங்க ஒரு பாட்டு வச்சிருக்கிறான்.
Dialogue dialogue
வைத்ததோ நாடகத்தை
ஆ
ம், நீ யார்? உங்க பேர் என்ன?
ஆ
ஏடா லண்டன் புடுங்கியாட்டா பேசி
ஏ தமிழ்நாட்டு ஆளு.
என்ன பெரிய இஸ்கா கொண்ட காட்டுற?
இல்லையே, அந்த வீரம் எனக்கு மட்டும் வராதா? உங்களோட இருக்கிற
யாருக்காக யாருக்காக
சாமி.
யாருக்காக நாடகம் வைத்திருக்கிறார்?
யாருக்காக இது? யாருக்காக இந்த மாளிகை? வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. காதலே போ போ, கவுண்டரே வா வா.
ஏய்
எங்கிருந்து
ஏடா காதலே போ போ சாதலே தான் வரும்.
எங்கிருந்து சொந்தம் வந்தது? இன்று எங்கிருந்து நஞ்சு வந்தது? அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினம் ஆடுகின்ற நாடகம் இது. கவுண்டரே போ, கவுண்டரே வா.
எனக்கு பாட்டு
ஏன் ஊசி போட்டு உசுறு எடுக்கிறதுக்கு இந்த கூட்டம்?
கவுன்றே வா கவுன்றே போவா
அப்படின்னு பாட்டு வச்சுக்கிறாங்க.
அப்படி பாட்டுக்குதா?
இல்லை, அப்படி ஆயிடுச்சு.
ஆ.
நான் யார்?
நான் யாரு? அங்க இருக்குது.
ஆ, நாயா?
நான் யார்?
நீங்கள் யார்?
ஆ
எமது பெயர் என்ன?
என்ன?
ஆ
நான் இந்த பேர் ஒட்டவன்.
நீ எப்பேற்பட்டவன்? என்கிட்ட பேசாம கண்ட நாய்கிட்ட அடி வாங்காத.
ஏண்டா கண்டனாயினா அப்ப நான் கண்டனாயா? ஏண்டா
இல்லை, உங்கள் இல்லைங்க, என்ன சொல்லுங்க
அறிவிக்கிறேன்.
அப்போ.
போடு போடு போடு. நான் மன்னனாக்கி திறந்தவன் நானே. மன்னனை கிண்ணப்பாம பஞ்சு மன்ன கிளிகள் கொஞ்சம். மன்னனை கிண்ணப்பாம பஞ்சு மன்ன கிளிகள் கொஞ்சம். நான் இந்திர தேவனிதோ நானே. தேவாதி தேவா, இந்த இந்திர தேவனிதோ நானே. தேவாதி தேவன்.
ஒட்டாச்சுதான் அப்படி செவரி ஆமா, ஒரே அடிதான்.
ஏ என்னப்பா மத்தால தூட்டுன்னு உன்ன அடிக்கிறாரு?
என்ன செய்தான்?
ஏய் மத்தால தூட்டுன்னு
முது முதுவா இருக்கிற
இல்ல நல்லா எவ்வளவு வேகமா ஆடுற உசு பேசுறது
போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க.
நல்லா என்ன நாட்டு சக்கரை போட்டுதான்
ஏண்டா
நல்ல வெள்ளம்.
பாவம் எங்க அப்பா மூச்சை குடிச்சிட்டு அடிக்கிறாரு. ஏண்டா முது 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 முதுவா அடிக்கிறான்.
உஷார் கொடுக்கறது, உஷார் உஷார் கொடுக்கறது நல்ல வேகம்.
நல்ல உஷாரு தருது. நான் அதுக்கு நான் தான் என்னம்ப, நீ தான் என்னம்ப. இல்ல நான் என்ன கேட்க
நாராயணா ஏ நாராயணா,
நல்லா கேளு.
சரி ஆ சரி சரி பாடுங்க.
நான் தான்
இப்ப இப்ப
நான் தான் என்னம்ப
போதும் ஏர்வாடி போய்.
ஏய் சத்தம்.
சாமி, நான் தான்.
இதுக்கு மேல நீ எங்க அப்பன் பக்கமே நீ போக கூடாது.
ஆமா ஆமா
என்னால கொல்ல வந்தாலும் சரி அந்த பக்கம் போகாது.
அது பாணி.
ம் சரி அதுவும் வேண்டாமா. சரிப்பா
அருமை தோழா,
சொல்றா போலா. நான் தான் தோழ, நான் தாங்க.
வெட்டி கொடுங்கடா.
ஐயோ சாமி விட்டுருக்கு,
ஏடா சாமி விட்டு கீழே கை காட்டுற.
மூடி விட்டுருக்குது மூடி.
சரி அப்புறம் பேசிக்கல, மும்முடி எங்களுக்கு வேண்டாம், இருக்கட்டும்.
போட்டுருவேன், போட்டுருவேன்.
அது இருக்கிறாங்க, ஆளுங்க இருக்கிறாங்க. நண்பா, எமது வயிறை உரைத்தானே உமது சபையில் நுழைந்தாய் இல்லையா?
என்ன பேசுதான்?
தானே தெரியும்.
ஆ
சிரிக்காதே, பொச்சரிக்கிறது.
ஏன் நான் சிரித்தா உன் கொச்சை எரிக்கிறது?
அதுக்கு இதுக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்கும் போல.
சொறி புடுவாய்.
நமக்கு அதுக்கு இப்ப முடியாது, மாலை போட்டிருக்கிறேன்.
இல்லனா
சொருவா ரிவேஸ் கீர் போடுறத வில்லாதி வில்லா. ஆமா, யாரு நீங்க? உங்க பேர் சொன்னாதானே தெரியும்.
போட்டுருண்டா.
கொண்டா வெயிட்டா இருந்தா அப்படி போட்டுருக்காது.
ஏ
ஏன் இதை தூ இதை தூக்குறது சத்து இல்லாம
அரிசி போயிருந்தோம். எடு
ஓட்டம் தான் எடுக்கணும்.
போட்டுருவேன்னா
ஓட்டம் தான் எடுக்கணும். எடு.
போட்டோம் தான் எடுக்கணுமா?
ஆமா,
ஆமா,
எங்க போடுறது?
எமது பெயரை உரைத்தாரே உமது சபையில் உணர்ந்தாய் இல்லையா?
ஆ தெரியல, என்ன பேரு உங்க பேர் என்னங்க?
ஆ ஒரு பேர் விட்டு இழுத்தா எப்படி இருக்கும்?
வள வள வளன்னு இருக்கு.
என்ன சொல்கிறாய்?
நீ விட்டு இழுத்து பாரு, நாலு நாளைக்கு வள வளா வள வளா.
சவுக்கையில
ஆ அது நல்லா இருக்கு.
மூக்களை விட்டு வாயிலே பிடிக்கி விடுவேன், ஜாக்கிரதை.
நீ இப்பெல்லாம் மூ வாயில் விட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டியா?
ஏய் அல்ப பதரை
சொல்லையா பேர் என்ன பேர் சொல்லு சொல்ல பேரை சொல்றானா பாருங்க, அவ்வளோ அவ்வளோ.
முப்பத்தி முக்காடி தேவலிங்கம்.
ஆ ஆ திரளுக்கும் திரளுக்கும்
எப்படி கெட்ட நான் எப்படி சொல்றேனோ அப்படியா சொல்லலாம்.
அப்படி சொல்றேன்.
ஆ சரி, அப்படியே சொல்றேன் அப்படியே சொல்றேன்.
சுரல் முப்பத்தி முக்காடி தேவலிங்கம்.
லெக்கம்
என்ன நடக்கும்?
தேவர்களுக்கு நான் கடைசி இடத்துக்கு வந்துடுறேன், நீ சொல்லு முதல்ல.
நாற்பத்தி எட்டாயிரம் சிவாகளுக்கும்
மார்களுக்கும்
ஆறுகளா?
வாயு, வர்ணன், குபேரன், சந்திரன், சூரியன்.
வாயு, வர்ணன், ஆ சூரியன்
அது சூரியன் உங்க பையன் சூரியன்.
சூரியன் சூரியன் ஆ
அனைத்து தேவர்களுக்கும் முதல்வையான தேவடா விலகப்பட்ட தேவகோமன் என்று அழைக்கப்பட்ட எமது வைரோ தேவ இந்திரன் தேவகோமன்.
ஆ தேவையின்றவனுக்கு
போதும், உன் புகழ் போதும். காவலா
ராசாவு
இல்ல பகல் சேவு
தேவை
தெய்வ இந்திரனாக விட்டாலும் என்னை வட்டுவாயம்,
சொல்லு. ஆ
அப்படி சொல்லு.
என்னை வட்டுவாயம் முன்னூறு நாள் எருமை போல போகுது.
வாக்கிவாயம் நீ சொல் நீ சொன்னதானே
ஏ அப்படி சொல்லு.
முன்னூறு நாள்
என்னங்க சொல்றதால சொல்ல சொன்னீங்க?
இல்ல சொல்றது அப்படி என்ன படிச்சு காட்டுறீங்க?
சரி சரி சொல்லு.
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரத்து சிவனாடிகள் பெற்றெடுத்தான தாய் தந்தைகள்.
அது யார் அந்த நாசமா போனவங்க? நாசமா பெற்றாங்கன்னா அவங்க யாருன்னு கேட்டேன்.
ஏன் சும்மா பேசுறீங்களா? ஏசுமாவா?
நாசமா
புளிஞ்சு போடுவோம் அப்படியே.
ஏற்கனவே நாலு நாள் உடம்புக்கு சரியில்லை,
என்ன நாலு நாளா உடம்பு சரி கீழே கையை காட்டுற
இடுப்புல சளி பிடிச்சிருச்சு.
பாக்குறியா? இடுப்பு சளி இறக்குது இப்பயே.
வேண்டாம் வேண்டாங்க, நான் வீட்டுல போய் இறக்கிக்கிறேன். ஆமா, உங்களை பெத்தாங்களே, அதாவது ஒரு குழந்தைய பெக்கிறது எதுக்கு? அப்பா அம்மாவுடைய
என்ன வாடாத பயிரா வருத்தமலா சுவையாக சுமந்து கண்ணே மணியே கற்கண்டே தேடி அமுதா என்று என்னை பெற்றார்கள்.
ஆஹா யாருங்க?
என் தாய் எங்க அப்பனை தான் விடு.
யாரோ தாய்?
அதனால
போடு ராஜா, போடு ராஜா. அண்ணா சூப்பர்ண்ணா.
ஓய், எப்படி?
எத்தனையோ பேர் வாசிக்கிறாங்க, இந்த ஒரு டேஸ்ட் யாருக்கிட்டையும் இருக்காது. இருந்தாலும் பழைய கட்ட பழைய கட்ட தான்.
வளைகை வளைகை தான்.
ஆமா அண்ணா, இத்தனை நாள் இந்த கையை எதுல வச்சிருந்த?
சுடு தண்ணியில.
அதே கை அப்பப்ப வெடிச்சு போயிருமா?
அது எப்படி ஒரு வார்த்தை பத்தி எங்க அப்பா?
ஆ, சுடு தண்ணியில உள்ள விடுவார், அடிக்கடி உள்ள விடுவார்.
சுடு தண்ணி இல்லையா?
ஏன் வெது வெதுன்னு வெது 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 வெதுன்னு உள்ள விடுவார் போல இருக்கு.
சுடு தண்ணி இல்ல, சுடு தண்ணி.
ஆமா, உங்க அப்பா அம்மா யாருங்க?
என் தாய் ஆதிதி.
ஆ, ஆதிதி.
ஆமா.
உங்க அப்பா
என் தந்தையோ காசிப மகாமுனிவர்.
காசியப்ப முனிவர் உங்க அப்பா, ஆதிதி உங்க அம்மா.
ஆமா. ஆதிதிக்கும் காசிபருக்கும் அள்ளி செல்வமாக நான் ஒருவனே பிறந்தேன்.
ஆ ஆ, ஊரை கெடுக்கிறதுக்கு ஒண்ணு போதும்.
ஊரகல்
இல்ல ஊரை திருத்தத்துக்கு ஒண்ணு போதும் சாமி. ஆமா, நீங்க மட்டும் தான் பிறந்திருக்கிறீங்க.
ஆ பிறந்து
அப்படி பிறந்து வயசுக்கு வந்துட்டியா?
வயசுக்கு வந்துட்டியா?
ஆ, இந்த குஞ்சுக்கு ரெக்க முளைக்குமே, குருவி குஞ்சு இருக்குது இல்லைங்களா?
அப்படின்னு என்ன? ஆமா,
அந்த குருவி குஞ்சுக்கு ரெக்க முளைச்சா லவுக்குன்னு பறந்துடும். அது வயசுக்கு வர்றதுக்கெல்லாம் குஞ்சு ரெக்க முளைச்சிக்கும், உங்களுக்கு முளைச்சிக்கிட்டு பிளேடு எடுத்து சேவிங் பண்ணும்.
அது பறந்துட்டு போகுது, நமக்கு என்ன போகுது? அதுக்கு என்ன பண்ணும்? பண்ண நீ.
எங்க விவரம் இல்லாத ஆளா இருக்கிறீங்க, ஒரு இளமையா இருக்கிறீங்களே, எந்த நாட்டுல இருக்கிறீங்க?
ஆ,
உங்க அப்பா அம்மா பேரு சொன்னீங்க, நீங்க எந்த தேசத்துல இருக்கிறீங்க?
அமராவதி பொன்னுலகம்.
ஆ, மூணு லோகமா?
ஆமா, தெய்வலோகம்
அமராவதி, பொண்ணு லோகம். இந்த மூணு லோகத்துக்கு
அதிபதியாக வழங்கப்பட்ட எமது வய தேவேந்திரனாக விட்டாலும் என்ன சந்தேகம்?
ஆ சாமி எனக்கு ஒரு சந்தேகம். அமராவதி, அமராவதி, பொண்ணு லோகம், தெய்வ லோகம், மூணு லோகம்.
ஆ
இந்த மூணு லோகத்துக்கு தலைவர் நீங்க தான், அதிபதி நீங்க தான்.
ஆமா ஆமா,
இந்த மூணு லோகம் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? யாரு கொடுத்தாங்க?
கிடையவே கிடையாது.
ஆ,
எனக்கு தெய்வலோகம் ஒரே ஒரு உலகம்தான்.
முன்ன எல்லாரும் அதுதான் சொல்லி, நீ இப்ப சொன்ன மூணு லோகம்னு.
அந்த உலகத்துக்கு மூன்று பெயர்கள்.
ஒரே உலகத்துக்கு மூணு பேருங்களா?
ஆமா, இந்த தேவர்கள் இந்த தேவன் அரசாட்சி செய்தபடியால் அதுக்கு தெய்வலோகம் என்ற பெயர்.
ஆ, சரி சரி, அப்படி சொல்லு. ஆ ஆ, தேவர்கள் அரசாட்சி செய்வதனால் தெய்வலோகம். ஆ, சைலன்ஸ்.
அமராவதி அப்படி என்ற பெயர் எப்படி வந்தது?
ஆ, எப்படி?
தேவருக்கு அமர் என்று ஒரு பெயர்.
ஆ, அமரர்கள்.
ஆமா, இந்த அமரர் அரசாட்சி செய்வதால் அதுக்கு அமராவதி என்று மற்றொரு பெயர்.
ஆ, அமரர்கள் எல்லாம் அங்கே கூடுவதனால் அதற்கு அமராவதின்னு பேரு.
பொன்னுலகம்,
ஆ, பொண்ணுலோகம்னா
பொன் பொருள் திரவியங்கள், பொன் பொருள் திரவியங்கள் ஏராளமாக உள்ளது தெய்வலோகத்தில்.
ஓய், ஆ, அந்த லோகமே பொன் பொருள் நிறைந்த லோகம், ஒரே தங்க கலர்ல இருக்கு.
ஆமா, அதனால அதுக்கு பொன்னுலகம் என்று மற்றொரு பெயர்.
ஆஹா ஆஹா, சரி சாமி.
இப்படி இந்த தெய்வலோகத்தை அரசால் செய்து வந்தாலும் எனக்கு ஒரு திருமணமாகி விட்டது.
ஆ ஆ, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாடா,
நம்ம பொண்டாட்டி யாரு?
பவட்ட அப்படியே நண்டோடாடு பேத்து போடுவாங்க.
ஏன் என்ன காரணம்?
ஏடா நம்ம பொண்டாட்டினா நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சே போட்டோம்.
நீங்க வேற, நான் வேறயா?
இல்லையாடா,
உங்க அப்பா வேற, எங்க அப்பா வேற, உங்க அம்மா வேற, எங்க அம்மா வேறங்களா?
இல்லையடா, இல்லையப்பா.
உன் பொண்டாட்டி வேற, என் வேறடி என் பொண்டாட்டி.
ஏய், மூக்களை கை விட்டு மேல தூக்கி காட்டி போடுவாங்க.
சரி, மூக்க பத்தி பேசாதே நமக்கே.
என்ன
ஆ, சொல்லுங்க, உங்க பொண்டாட்டி யாருங்க?
நான் மாலையிட்ட மனமுடித்தேன்.
நீ யார வேலை விட்டியோ எனக்கு என்ன தெரியும்?
நாராயணா,
சொல்லு சாமி.
நண்பா மாலை நல்ல மனம் முடித்த மனம் முடித்த
போடு போடு.
ஆமா சாமி.
திருமணம் செய்ததோரி செய்ததோரி
ஆளுங்க போல.
இந்திராணி
ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னீங்களே, யார கல்யாணம் செஞ்சிருக்கீங்க? உங்க மனைவி பேர் என்ன சாமி?
நான் மாலையிட்ட மனமுடித்த எமது தேவியோ சசிதேவி என்று அழைக்கப்பட்ட என் மனைவியோ இந்திராணி.
ஆ ஆ ஆ சசி தேவி என்று சொல்லக்கூடிய இந்திராணி உங்களுடைய பொண்டாட்டி.
இந்திராணி திருக்கல்யாணங்கள் செய்து எனக்கு மூன்று குழந்தைகள்.
ஆ மூணு பிள்ளைங்களா?
ஆமா, தெய்வானை மந்திரமாலை, இரண்டு பெண் குழந்தைகள்.
யார் யாரு? ஆ ஆ ஆ ஆக மொத்தம் மூணு இருக்குது.
என் மகன் சித்திரஜேனன். ஆமா, இருந்தாலும் இன்று தினத்திலே என் மனைவி இந்திராணி பார்க்க வேண்டும், தேவர் சபை அமைக்க வேண்டும், தேவர் சபைக்கு போக வேண்டும்.
ஆ சரி. ஆ ஆ நானும் வரேன். ஆ ஆ ஆ இதோ இப்பவே பொண்டாட்டிக்கிட்ட போறேன்.
என் மனைவி அழைத்து வா. பலாறு கொடுக்க யாரும் பொண்டாட்டி போன வர.
கூப்பிடுறதுக்கு நான் இப்பவே போறேங்க. கூப்பிடுறதுக்கு போறேன்.
You are correct.
அடே பஸ் சாமி இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. கேளுங்கள் சபையோர்களே, இப்பொழுது இந்திராணி வருவிதம் காண்க.